ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டம் சேதுபாவா சத்திரத்தில் தாங்க கடல் பாசியை ஏற்றுமதி செய்கிறாங்கங்க. இந்த கடல் எத்தனை வாழ்வாதாரத்தை கொடுக்குது என்பதை பற்றிய ஒரு காணொளி தாங்க. அண்ணே, நம்ம சேதுவா சத்திரத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்,
உங்க பேர் என்னண்ணே? செல்வகுமார். இப்போ நம்ம சுத்தி பார்க்குறோம், இந்த கடல் பாசியை வந்து ஏற்றுமதி பண்றாங்க. எத்தனை வருஷமா இந்த கடல் பாசி?
30-40 வருஷம் பண்ணிட்டேன்.
40 வருஷமா பண்றீங்க. இந்த கடல் வந்து எத்தனை வாழ்வாதாரத்தை இத்தனை மக்கள் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா?
நிறையா
இந்த இது வந்து எத்தனை இது
போட்டு ஒரு நாளைக்கு ஒரு 60-70 போட்டு
போட்டு போகும். இது எங்கேருந்து இது எடுப்பாங்க? இது கடல்ல அரிக்கிறது.
கடலில் இருந்தா அரிக்குது.
ஓ, இதுக்கிட்ட தனியாவே போவாங்க.
இதுக்கிட்ட தனி மடி இருக்கு, அடிச்சுட்டு வருவாங்க.
கடல் பாசி நம்ம சாப்பிட்றோமா அதானே இது?
அதே தான் இது.
ஓ, வேற எது எதுக்கு யூஸ் பண்றாங்க?
இப்போ ஜெல்லி, ஆமாம், அப்புறம் இந்த டேப்லெட் உரை, ஆமாம், அப்புறம் இது நிறையா அது கெட்டி, அது வந்து பொருள் வந்து எல்லாத்தையும் கெட்டி போட்டுருவாங்க.
ஜெல்லி, உரை. ஓ, இங்க பாருங்க, இந்த கடல் வந்து இத்தனை பேருக்கு இந்த வாழ்வாதாரத்தை கொடுத்து இந்த கடல் பாசிலையும் ஒரு நன்மை இருக்குது பார்த்தீங்களா?
அது எப்போ அவங்க அதிகம் வாழ்வாதாரம்.
அதாங்க இயற்கை, இறைவன் படைத்த இயற்கை. இது இப்ப எங்க என்ன ஏற்றுமதி பண்றீங்க? எந்தெந்த ஊருக்கு ஏற்றுமதி பண்றீங்க?
இது வந்து சிவகங்கை போகுது, ஆமாம், மதுரை,
சிவகங்கை, மதுரை,
கோயம்புத்தூர், தூத்துக்குடி.
கோயம்புத்தூர், தூத்துக்குடி.
ஓ, இங்கே சரி.
45 வருஷமாக இந்த தொழிலை தான் நான் பண்றேன்னு சொல்றாரு அண்ணன்.
ஆமாம்,
அண்ணன் பேரு இதெல்லாம் சொல்லியிருக்காரு, செல்வகுமார்.
செல்வகுமார்
அதே போல இத்தனை பேர் மக்கள் வந்து இந்த கடல் பாசியை எப்படி ஏற்றுமதி பண்றாங்க, இந்த கடல் பாசியை வந்து எப்படி சேகரித்து வைக்கிறாங்க. இந்த பாருங்க, வண்டி ரெடியா இருக்கு. அந்த வண்டியை காட்டுங்க, வண்டி ரெடியா இருக்குது. அதே போல நம்ம எங்க போனாலும் அதிரை நிழல் வந்து ஒரு பயனுள்ள தகவலை மக்களுக்கு கொடுக்கறதுல முதல் நிலை வகிக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அண்ணனை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி சரி.
உங்க நம்பரை கொடுத்துருங்க.
99 44 63 55 32.
99 44 63 55 32ங்க. இந்த கடல் பாசி தேவைப்பட்டாக்கு அண்ணனை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
சேதுபாவா சத்திரத்தில் இப்படி ஒரு கடல் பாசியை ஏற்றுமதி தொழில் செய்கிறாங்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறது. இத்தனை மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குறதுங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது இந்த அக்கா சொல்கிறாங்க, 2 மாதத்துக்கு தான் இருக்கும், மழை சீசனில் இருக்காதாம்மா? மழை சீசனில் இருக்கான்னு சொல்கிறாங்க.
அந்த வந்தா விளக்க மாத்திரை அடிப்பான்னு கிட்டல வரீங்க.
சேனல் வீடியோ எடுத்து போட்டு விடுவாங்க டிவியில்.